மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். நேற்றுக்கு தமிழ்நாடு பூரா ஆட்டுக்குட்டி அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் இன்ன பிற பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களும் சேர்ந்து சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படிங்கிற பேரில் மும்மொழி கொள்கை ஆதரவு தமிழ்நாட்டு மக்களிடம் ஏற்படுத்த வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தினாங்க. நடத்தின இடத்துல தான் பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒத்த ஓட்டு பாஜக தான். சரி, அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனில் வந்து ஒரு நூறு பேர் கூட இந்த கையெழுத்து இயக்கத்தில் கையொப்பம் போடலை அப்படின்னா கேவலமாயிரும். கடைசி வரைக்கும் பார்த்தாங்க, தமிழ்நாட்டு மக்கள் இதில் போய் கையெழுத்து போடுற மாதிரி இல்லை. இப்போ என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் வெளியே வர்றதுக்காக காத்துட்டு இருந்து பிள்ளைகள் வெளியே வந்ததும் அவங்களுக்கு முட்டாயை கொடுத்து பிஸ்கட்டை கொடுத்து, எப்பா எப்பா இதில் ஒரு கையெழுத்து போடப்பா, இங்கே மானம் போகுது கையெழுத்து போடப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு பாஜகவுக்கு ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல அது இன்னைக்கு வீடியோவாக வைரலாகுது. அந்த வீடியோவை முதல்ல பாருங்க நீங்கள். இதில் என்ன காமெடி அப்படின்னா, நீங்கள் இவங்க வச்சிருக்கிற முழக்கத்திற்கு பேர் சமக்கல்வி எங்கள் உரிமை. குலக்கல்வி திட்டத்தை எப்படியாவது இந்தியாவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக சமஸ்கிருதத்தை இங்கே பூரா திணிச்சுக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மொழிகளை அழிப்பதற்கு துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய செயலை பற்றி நமக்கு தெரியாதா? இவனுங்க ஒரு ஒரு தலைப்பு வச்சிருக்கிறாங்க, சமக்கல்வி எங்கள் உரிமையாம். எங்கடா இந்தியாவில் சமக்கல்வி இருக்கு? ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லையா? இதான் நடந்துட்டு இருக்கு. அப்படித்தானே இருக்கு இந்தியாவில். அதை மாற்றுவதற்கு இன்று வரையில் நூறு வருடத்தில் ஆர்எஸ்எஸ் ஏதாவது ஒரு சிறு துரும்ப தூக்கி போட்டதா காட்ட முடியுமா தமிழிசை சவுந்தரராஜன்? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை உன்னால காட்ட முடியுமா? ஒரே ஒரு சின்னது சமக்கல்வி, எல்லோருக்கும் பொதுவான கல்வி, எல்லோருக்கும் கல்வி இல்லையா? கடைமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கும் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே விதமான கல்வி.
பணம் இல்லைனாலும் கல்வி. இதற்காக ஏதாவது ஒரு சிறு போராட்டத்தை நடத்திய வரலாறு ஆர்எஸ்எஸ்க்கு உண்டா அண்ணாமலை? காட்ட முடியுமா? ஆனால் நீங்கள் எதுக்காக வர்றீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இதில் பெரிய காமெடி என்ன அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மார்க்கெட் பக்கத்தில் வந்து கையெழுத்து இயக்கம் எப்படியாவது அதை நடத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல என்னென்னா மக்கள் பய பயங்கர கோபத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு எதுக்கு மும்மொழி கொள்கை, எங்களுக்கு எதுக்கு இங்கே ஹிந்தி, ஹிந்தியும் தேவையில்லை, ஒரு மண்ணாங்கட்டையும் தேவையில்லை, எங்களுக்கு தமிழ் இருக்குது, எங்கள் தாய்மொழி தமிழ் இருக்குது, எங்களுக்கு அது போக ஆங்கிலம் போதும். எங்கள் தமிழர்களெல்லாம் பாருங்கள், வெளிநாடுகளெல்லாம் போய் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய பதவிகளெல்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கி உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு தமிழர்கள் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருக்கிறார்கள் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த இருமொழி கொள்கை தான். எங்களுக்கு தமிழும் ஆங்கிலமும் போதும், இந்தியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமான மக்கள் வந்து பெரிய அளவில் இவங்களை வந்து எதிர்த்திருத்தாங்க. இப்போ இதில் பார்த்தா இன்னொரு பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் போன இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் வேற ஒரு சைடில் போராட்டம், இவங்க வந்து அனுமதி வாங்காமல் இங்கே வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோங்கிற மாதிரி. உடனே நான் உடனே தமிழிசை சவுந்தரராஜன் நான் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன், கையெழுத்து வாங்காமல் இங்கேருந்து ஒரு அடி நான் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை தூக்கி போட்டு கொண்டு போயிட்டாங்க. அம்மாம்மா அதெல்லாம் நீ என்ன பேசிகிட்டு இருக்காமா, உள்ளே ஏறு முதல்ல வந்து, அதுக்கப்புறம் நாடகம்லாம் பிறகு நடத்திக்கலான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு உள்ளே கொண்டு போட்டு போட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தமிழிசை சவுந்தரராஜன் போன இடத்திலேயே மக்கள் யாரும் இதற்கு ஒத்துழைக்கவில்லை. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், போட்டவும் பூரா இன்னைக்கு வந்து இவங்களுடைய அடிமை பத்திரிகை பத்திரிகையில் தினமலம்னு ஒரு பத்திரிகை இருக்குது, ஒரு ரெண்டு மூணு பத்திரிகை இருக்குது. இதில் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோ ஒரு ஒரு ஃபோட்டோ இருக்கும். நீங்கள் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கையெழுத்து வாங்குற மாதிரி போட்டோவும் பூரா ஆர்எஸ்எஸ்காரன். தமிழ்நாட்டில் இருக்கிற எவனுமே அதுக்கு போடலை. தமிழ்நாட்டில் இருக்கிறேன்னு நான் சொல்கிறது என்ன சொன்னால், தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய எவனுமே அந்த கையெழுத்து இயக்கத்தில் பங்கெடுத்து கொள்ளவில்லை. ஒரு மிகப்பெரிய தோல்வி இந்த திட்டம். இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை முன் வச்சு முருகனுக்கு காவடி எடுத்துட்டு இங்கே எப்படியாவது ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போனானுங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆனால் அந்த முறை தான் பாஜக படுதோல்வியை சந்தித்தது, பெரும் தோல்வியை சந்தித்தது. எம்ஜிஆர் படத்தை போட்டு ஓட்டு கேட்குறாங்க இங்கே வந்து. ஏன் மோடி படத்தை போட்டு ஓட்டு கேட்க வேண்டியதானே? எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போட்டு பிஜேபிக்காரன் ஓட்டு கேட்க வேண்டிய அவல நிலை இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து வந்து சம கல்வியாக எல்லாருக்கும் சமமான கல்வியை கொடுக்க போகிறாங்களாம். யார்? மோடி கொடுக்க போகிறாரா? ஆர்எஸ்எஸ் கொடுக்க போகுதான். நம்ம கேள்வி என்ன, இன்னைக்கு மோடி நடத்தக்கூடிய வித்யாசிரமம் பள்ளிக்கூடத்துலலாம் ஏன் தமிழாசிரியர் ஒருத்தர் கூட இல்லை? தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய வித்யாசிரமம் பள்ளிக்கூடங்களில் ஏன் ஒரு தமிழாசிரியர் கூட நீ நிப்பா வைக்க வைக்கல? நீ தமிழுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி என்ன? சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ கொடுக்குற? தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்துட்ருக்கிற? தமிழ் மொழிக்கு என்ன கொடுத்துட்ருக்கிற? சமீபத்தில் கூட ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தில் தமிழோட தமிழ் இருக்கைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாச்சு இல்லையா? முதல்வர் மு க ஸ்டாலின் தானே குரல் கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு. ஏன் மோடி வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை? இங்கே தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டிய அந்த கல்வி நிதி அதை கொடுக்க மாட்டேன்னு யார் சொல்கிறா? இதை நான் சொல்கிறத கேட்டால் தான் உன் தமிழுக்கே நான் பணம் கொடுப்பேன், தமிழ் மொழிக்கே பணம் கொடுப்பேன், தமிழ் மொழி கற்றுக்கிற பிள்ளைகளுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறது யார்?
சமக்கல்வியா? தோ மூணு நாளைக்கு முன்னாடி கூட நீட்டில் ஒரு புள்ள செத்துருக்கு. இதெல்லாம் எங்கெங்கே போய் முடியும்? எவ்வளோ பெரிய கொடுமைங்க. பிஜேபின்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியால், இவர்கள் வகுத்திருக்கக்கூடிய கல்விக் கொள்கையினால் எவ்வளோ பெரிய சிக்கல்களை இந்தியா இந்திய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு பிள்ளைகள் சந்திச்சிருக்காங்க. அதெல்லாம் மறுக்க முடியுமா? இதை மறுக்க முடியுமாங்க? வட இந்தியாவில் இன்றைக்கி என்ன நிலைமை? வட இந்தியாவில் ஹிந்தியை திணிச்சதன் மூலமாக இன்னும் என்ன நடக்குது? வட இந்தியாவிலேருந்து ஒருத்தன் ஃபாரினில் போனால் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறான்? பெரும்பாலானவர்கள் என்ன வேலை செய்ய, உடல் உழைப்பு சார்ந்த வேலையை செய்ய வேண்டிய சூழல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்தோ கேரளாவிலிருந்தோ நீங்கள் ஆந்திராவிலேருந்தோ தெலுங்கானாவிலிருந்து போகிறவங்க, இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்கார் இல்லையா, தமிழர்கள் மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா அது தமிழ் ஆங்கிலமானதுனால தான். தாய்மொழியை ஆங்கிலம் கற்றுக்கொள்வதால் தான் அது நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறார் இல்லையா? அதுக்கு உதாரணமாக தமிழ்நாட்டை அவர் சுட்டி காட்டுறார் இல்லையா? இப்போ இதெல்லாம் என்னது? அப்போ என்னன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிடிக்கல, தமிழ்நாடு வளர்ந்துடக்கூடாது, தமிழ் மக்கள் வளர்ந்துடக்கூடாது, தமிழ் மொழி அந்த உணர்வு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருக்குது. அப்போ அதை இல்லாமல் செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு திட்டம் போட்டுட்டு நீங்கள் வர, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறாங்க. நேற்றுக்கு தமிழிசை சவுந்தரராஜன்லாம் பட்ட அவஸ்தை தமிழ்நாட்டில் உண்மையிலே நான் சொல்கிறேங்க. நீ ஆர்எஸ்எஸ்காரன் பூரா இந்த தமிழ்நாட்டில் படுற கஷ்டம் இருக்கு இல்லையா, தமிழ் மக்கள் அவ்வளோ ஒன்றிணைந்து இவங்களை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இது தொடரட்டும். ஆர்எஸ்எஸ் என்பது இந்தியாவிற்கு பேரபாயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.